சுகன்யா மேடம் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் வந்த லீடர்ஸ் எல்லாருமே அக்ரி ரிசல்ட் தான் சொன்னாங்க. நான் இப்போ சொல்ல போகிறது வெல்னஸ் ரிசல்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஹ் நான் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்ணும்போது எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாக இருந்தது. அதுக்காக எடுத்து யூஸ் பண்ணி ஒரு மூணு மாதத்துலேயே என்னோட லெவல் வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆனதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஹோம் ஷாப்பி எடுத்து ரன் பண்ணோம். ஹோம் ஷாப்பி ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறதுக்காக கடம்பூரில் ஒரு ஹெல்த் கேம்ப் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல ஒரு பாட்டி வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு அலர்ஜி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கான ப்ராடக்ட் மட்டும் கொடுத்துட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவங்க வீட்டில் அவங்க பாட்டி தாத்தா அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களோட பசங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணாங்க. தொடர்ந்து ஒரு மூணு மாதம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் மூணாவது மாதம் ரெண்டு மாதம் ரெண்டாவது மாதம் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டில் இல்லை. மூணாவது மாதம் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருந்தாங்க. ப்ராடக்ட் எப்படி இருந்துச்சு, நல்லா இருக்குதான்னு கேட்கும்போது அவங்க வந்து ப்ராடக்டை மாற்றி மாற்றி சாப்பிட்ருந்தாங்க. என்னென்னா ஆன்டி அலர்ஜியும் பீலிங் குடிக்காமல் ஆன்டி அலர்ஜி பிளட் பியூரிஃபை மட்டும் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்துக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் தெரியல. அப்போவுமே அவங்களோட அலர்ஜி பிரச்சனை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். ஒரு பூமரோட ஸ்டிக்கரை வந்து ஒட்டும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகுமோ அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாகவே அவங்களுக்கு இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தப்போ எனக்கு அது தெரியல. ரெண்டாவது டைம் போனப்போ அவங்க கொஞ்சம் கலர் மாறின மாதிரி இருந்தது. மூணாவது டைம் பார்க்குறப்போ அவங்க ஆளே அடையாளம் தெரியாமல் ஆயிட்டாங்க. என்னென்னா அந்த பிளாக் கலரில் இருந்த ஒரு ஒரு அலர்ஜியுமே நம்மளோட பிளட் பியூரிஃபையும் ஆன்டி அலர்ஜி மட்டுமே சரி பண்ணிக்குது. அவங்க மெடிசன் தப்பாக எடுத்திருந்தாலுமே அந்த மெடிசன் வந்து அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் அவங்க தாத்தா வந்து எங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. பரவாயில்ல, நான் வந்து ரொம்ப வருஷமாக அவங்க கையால் தான் சாப்பிட்ருக்கிறேன், தண்ணி வாங்கி குடிக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்றா இருக்கிறோம், நம்ம அவங்கக்கிட்ட அதை சொல்லக்கூட முடியாது. ஆனால் நீங்கள் கொடுத்துட்டு போனது ஒரு மூணு மாசத்துல சரியாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப ஹோப்பாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறதுக்கான ரீசன் அது ஒரு ரீசன். எனக்கு இந்த இடத்துல பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நீங்களும் எல்லாத்துக்கும் கொடு.